மோதம் செய்துங்க கரிமுக பூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும்
எங்கேங்க அங்கே ஆள் இருக்காங்க.
சங்கத்தமிழ்
சாமி இந்த திரும்பி பாடுங்க, இங்கே பாடுங்க. அப்படியா தானுங்க.
முன்னவனே யானை முகத்தவனே, முன்னவனே யானை முகத்தவனே, முத்தி நலம் தன்னவனே, ஐங்கரனே தத்பரனே, செஞ்சோர் கரணே நின் தாழ் சரணம்.
ஏன் ராஜேஷ்
கஜானனம் போதகனா ஜீவிதம்
உங்க கொஞ்சம் கரெக்ட் தான் உள்ள போங்க.
பங்கஜம். இன்ப விநாயகனே, இன்ப விநாயகனே, உந்தன் எழில் மலர்பாதம் பணிந்தேனே, இன்ப விநாயகனே.
ஆமாங்க, உள்ள தள்ளி வருங்க, உள்ள தள்ளி வருங்க, உள்ள உள்ள
தொண்டவர் அந்த மற்றோயில் அமர்ந்திடும் அரசே, அந்த மற்றோலையில் அமர்ந்திடும் அரசே, ஆதாரம் நீயே ஆண்டருள்வாயே, ஆதாரம் நீயே ஆண்டருள்வாயே, இந்த விநாயகனே. இதய மலர் தன்னில் இனித்திடும் கனியே, இதய மலர் தன்னில் இனித்திடும் கனியே, என்றும் ஆனந்தம் அளித்திடும் இனியே, நித்தமும் உன் புகழ் இகழ்ந்திடல் வேண்டும், நித்தமும் உன் புகழ் இகழ்ந்திடல் வேண்டும், நெஞ்சினில் வஞ்சம் நீக்கிடல் வேண்டும், நெஞ்சினில் வஞ்சம் நீக்கிடல் வேண்டும், இந்த விநாயகனே உந்தன் எழில் மலர் பாதம் பணிந்தேனே, இன்ப விநாயகனே.
போற போற போற, இதெல்லாம் பிடிக்காதுங்க சாமி.
நீல மயில் மீது ஞாலம் வலம் வந்த நீதான் எனக்கருள வேண்டும் முருகா. நீல மயில் மீது ஞாலம் வலம் வந்த நீதான் எனக்கருள வேண்டும். சீல திருமாலில் சிந்தை மகிழ் மருகா, சீல திருமாலின் சிந்தை மகிழ் மருகா, சேவ கொடி அழகாய் தாங்கி நிற்கும் சண்முகா.
ஓ
நீல மயில் மீது ஞாலம் வலம் வந்த நீதான் எனக்கருள வேண்டும் முருகா.
வேலினை கையிலேந்தும் வேலவனே எழில் வேழமுகம் படைத்தோர் சோதரனே. வேலினை கையிலேந்தும் வேலவனே எழில் வேழமுகம் படைத்தோர் சோதரனே. செல்வள்ளி குரமாதின் மணாளனே, செல்வள்ளி குரமாதின் மணாளனே, என் சிந்தை குகந்தவனே கந்தனே குகனே, நீலமயில் மீது ஞானம் வலம் வந்த நீதான் எனக்கருள வேண்டும்.